நம்மைச்சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள்.
அன்புள்ள தனபால் ஐயா அவர்களுக்கு உங்கள் மாணிக்கம் எழுதும் மடல். நலம் நலமறிய ஆவல். மனித உடம்புல 2 கண்ணு, 2 காது, 2 கையி, மூக்கு நாசிகள் 2, 2 கால்கள் இருப்பது போல உடம்புக்குள் 2 சிறுநீரகத்தை ஆண்டவன் நமக்கு கொடுத்திருக்கிறான். ஒன்னு செயல் இழந்தாலும் இன்னொன்னு இருக்கு. அதை கொண்டு அவன் தனது வாழ்வை ஓட்ட முடியும். ஆனா வாழ்க்கை முறை மாற்றத்தினாலையும் உணவு பழக்க வழக்கத்தினாலையும் சிறுநீரகத்தின் செயல்பாட்டில் மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு. ஏன் பாதிப்பே ஏற்பட்டிருக்கு. சிறுநீரகம் என்பது நமது உடம்புல ஓடும் திரவங்களை சுத்தப்படுத்தி கழிவு நீரை வெளியேற்றும் வேலையை செய்துகிட்டு இருக்கு. சிறுநீரகம் ஏன் பாதிக்கப்படுது, செயல் இழக்குது அப்படின்னா அதற்கு மருத்துவர்கள் பல்வேறு காரணங்களை சொல்றாங்க. தனபாலையா, கழிப்பறைக்கு போறத தாமதப்படுத்துறது ஒரு காரணம். சிறுநீரை ரொம்ப நேரம் சிறுநீர் பையில அடக்கி வைக்க கூடாது. சிறுநீர் பையில முழுக்க சிறுநீரை சேர்த்து வச்சிருந்தா அந்த பை சேதமடையத்தான் செய்யும். சிறுநீர் பையில தேங்கி இருக்கும் சிறுநீர் பாக்டீரியா கிருமிகளை விரைவாக பெருக்கும். அதிக அளவு உப்பு உணவில் சேர்க்கக்கூடாது. ஒரு நாளைக்கு ஒருத்தர் 5லிருந்து 8 கிராம் அளவுக்கு உப்பை சேர்த்துக்கலாம். அதுதான் அளவு. அடுத்தது நிறைய மாமிச உணவுகளை உட்கொள்வது. இது சிறுநீரகத்துக்கு நிறைய வேலையை கொடுக்குது. உணவில் அதிகப்படியான புரதம் உங்க சிறுநீரகத்துக்கு தீங்கு விளைவிக்கும். அதிக இறைச்சி அதிக சிறுநீரக பாதிப்புக்கு வழி வகுத்துடும். கலர் குளிர் பானங்களும் தீமை தரக்கூடியவை தான். பழரச பானங்கள் இயற்கையானவை. செயற்கை குளிர்பானங்களை தவிர்க்கணும். ஒரு நாளைக்கு ஒருத்தர் 3 லிட்டர் தண்ணீராவது பருகணும். சிறுநீரகங்களின் செயல்பாடுகளை ஒருங்கிணைக்க, அவை சிறப்பாக இயங்க ஒழுங்காக நீரேற்றம் செய்யப்பட வேண்டும். நாம சரியா தண்ணி குடிக்கலன்னா நச்சுக்கள் ரத்தத்துல சேர்ந்துரும். எப்படின்னா சிறுநீரகங்கள் வழியா அவற்றை வெளியேற்றுவதற்கு போதுமான திரவம் இல்லை. தினமும் 10 கிளாஸுக்கு மேல தண்ணி குடிக்கணும். சரியான அளவு தண்ணி குடிச்சா சிறுநீரின் நிறம் வெளிர் மஞ்சள் அல்லது நிறமற்றதா இருக்கும். அப்புறம் ஏதாவது சிரமம், உடல் உபாதைனா உடனடியா சிகிச்சை எடுத்துக்கணும். தாமதமான சிகிச்சை உங்கள் உடல் நல பிரச்சனைகளை தீவிரப்படுத்திடும். நம்ம உடல் ஆரோக்கியத்தை நாம தான் பேணணும். எங்கேயும் கழிவுகள் சேரக்கூடாது. நிறைய தண்ணி குடிச்சோம்னா எல்லாம் அடிச்சிட்டு வெளியே வந்துடும். தனபாலையா, உடலும் உள்ளமும் நல்லபடியா இருக்கணும். குளிர்காலத்துல நிறைய தண்ணி கேட்காது உடம்பு. அதே போல மலை பிரதேசங்கள், குளிர் பிரதேசங்கள்ல தண்ணி தாகம் எடுக்காது. இருந்தாலும் ஒரு நாளைக்கு 2-2.5 லிட்டர் தண்ணி குடிச்சிடணும். நீர் நீர் சத்துங்கிறாங்க. உடம்புல தண்ணீரின் அளவை அதிகப்படுத்த தண்ணீரைத்தான் குடிக்கணுங்கிறது இல்லை. தண்ணீர் அதிகமுள்ள காய்கனிகளை உண்ணலாம். சாதாரணமாக பழங்கள்ல அதிக அளவு நீர்ச்சத்து இருக்கும். சுரைக்காயில் நீர்ச்சத்து அதிகம் இருக்கும். பால் போன்ற திரவ உணவு நல்லது. ஏதாவது ஒரு ரூபத்துல திரவம் நம்ம உடம்புக்குள்ள போகணும். நீர்ப்பாசனம் செய்யறோம் பயிர்களுக்கு. ஒவ்வொரு பருவ காலத்திலையும் தேவையான அளவு நீர் பாய்ச்சுறோம். நீர் பாசனம் செய்யலைன்னா பயிர் காஞ்சிடுது, அவ்வளவுதான். இது நமது உடலுக்கும் பொருந்தும். அதிக அளவு நீர் நம்ம உடம்புல சுத்தி வரலன்னா நீர் கடுப்பு, நீர் சுருக்கு வந்துடும். நமது சிறுநீரின் நிறம் மாறும், மஞ்சள் நிறத்துக்கு வந்துடும், அளவு குறையும். அதனால உடம்புலையும் சரி, பயிர் விளையும் பூமியிலையும் சரி, தண்ணீர் அளவு குறையாம பார்த்துக்கணும். இப்படிக்கு மடல் மாணிக்கம்.
நம்மைச் சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள் கேட்டீர்கள்.